Welcome to Apoorvaa's Nalabagam. எப்பவுமே நம்ம அரிசியில் தான் பொங்கல் பண்ணுவோம். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான samai pongal தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் பார்த்தா நிறைய சத்துக்கள் இருக்குது, நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பொங்கல் பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு அதில் பார்த்திங்கன்னா சாம அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். சாம அரிசி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த டம்ளரால் நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த டம்ளரால் அரிசி எடுக்கிறீங்களோ அதே டம்ளரால் அரை டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இப்போ இதை ஒரு 2 தண்ணி போட்டு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பருப்பையும் அந்த சாம அரிசியும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த டம்ளரால் தான் நம்ம ரெண்டுமே சேர்த்து 1.5 டம்ளர் எடுத்திருக்கோம். அதுக்கு அதே டம்ளரால் 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா இது அடி பிடிக்காமல் கரெக்டாக நல்லா குழஞ்சி வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே இந்த பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். மஞ்சத்தூள் நம்ம பொங்கல் செஞ்சு எடுக்கும்போது நல்லா கலர் கிடைக்கும், அதுக்காக தான். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு ஒரு 5 விசில் விட்டிங்கன்னா நமக்கு வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். ப்ரெஷரை தூக்கி விடாதீங்க, தானாகவே ரிலீஸ் ஆகட்டும். இப்போ நான் ஒரு 5 விசில் விட்டுருந்தேன், ப்ரெஷர் தூக்கி விடலை, நல்லா தானாகவே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு. அதே சமயத்தில் தண்ணி கரெக்டான அளவில் இருக்கிறதால அடியும் பிடிக்கல, நல்லா அருமையாக வெந்து வந்திருக்கு. ஏற்கனவே குழஞ்சி தான் இருக்குது. இது மாதிரி லைட்டாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம பொங்கலுக்கான தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துங்க. விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிளகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ மிளகு சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பச்சை மிளகாய் எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 10 முந்திரி ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு வச்சுருக்கேன். இது உங்கள் விருப்பம் போல் நீங்கள் எவ்வளோ சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. முந்திரியுமே நல்லா கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பொங்கலில் தாளிப்பை சேர்த்துக்கலாம்.
தாளிப்பை சேர்த்துட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருந்து அந்த தாளிப்போட வாசனையெல்லாம் பொங்கலில் சேர்ந்து வந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நம்ம அப்படியே வச்சுட்டு லைட்டாக சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா குழஞ்சிருக்கிறதால அடி பிடிச்சிரும். இப்போ நமக்கு நல்லா சுமையான சாமை பொங்கல், ஹெல்த்தியான பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. எப்போவுமே அரிசியில் பண்ணாமல் ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.